Thaiveedu, February 2025. நாட்டை சிறக்க வைக்கும் 5 அணிகலன்கள். எழுதியவர் குமார் புனிதவேல். வாசிப்பவர் குமணன் தம்பி. மக்கள் தனித்தனியாக வாழ்வதை விட்டு தமது தேவைகளை பூர்த்தி செய்யும் பிரதேசங்களை நாடிச் சென்று நிரந்தரமாக வாழத் தொடங்கிய வேளை அவ்விடத்தை ஊர் என அழைத்தனர். மிக முந்திய குடிகளின் ஒன்றான சுமேரியர்கள் தமது தலைப்பட்டினத்தை ஊர் என்று அழைத்தனர். அதேவேளை தாம் இருந்த இடங்களை விட்டு நகர்ந்து சென்று கூடி வாழ முற்பட்ட வேளை உருவாக்கப்பட்டதுதான் நகரம் என்றார்கள். இதில் தவறு கூறுவதற்கு ஒன்றுமில்லை. நாடு என்பதற்கான வரைவிலக்கணம் வள்ளுவ பெருந்தகை நுட்பமாக சொல்லியிருக்கிறார். அந்த வரைவிலக்கணத்தை கவனித்துவிட்டு பின் நாம் அப்படி பெற்ற நாட்டின் அழகை சிறக்க வைக்கும் அணிகலன்கள் ஐந்தையும் நோக்கலாம். திருவள்ளுவ பெரியார் தனது படைப்பான திருக்குறளில் 733வது குறளில் நாடு குறித்து தெளிவாக தந்துள்ளார். பொறையொருங்கு மேல்வரும் கால் தாங்கி இறைவர்க்கு இறையொருங்கு நேர்வது நாடு. இக்குறளின் விளக்கத்தையும் சிறப்பையும் எனக்கு ஏற்பட்ட சொந்த அனுபவத்தால் தெளிவுபடுத்துவது சிறப்பு எனக் கொள்வேன். இக்குறளின் அர்த்தம், வேறு பிற நாடுகளிலிருந்து போர், இயற்கை அழிவு ஆகியவற்றால் மக்கள் வந்தால் அந்த சுமையை தாங்கிக் கொண்டு தான் அரசிற்கு தான் தர வேண்டிய வரியை மகிழ்வோடு தருவதுதான் நாடு என்றார். என் சொந்த அனுபவத்தை இங்கு பகிர்வது தகும் என்று நம்புகின்றேன். 1983ஆம் ஆண்டில் தமிழர் பாரம்பரிய பூமியான இலங்கையில் அரசாங்க அனுசரணையுடன் நடந்த இன அழிப்பு கலவரத்திற்கு அஞ்சி கடவு அனுமதி ஏதும் இல்லாமல் நாட்டு எல்லையில் நாதியற்று ஆதரவு வேண்டி நின்ற வேளையில் என்னை இருகரம் கூட்டி வரவேற்றது இந்த கனடா நாடு. அதனை என்னால் மறக்க முடியாது. மறந்தால் அதற்கு உய்வே கிடையாது. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. குறள் 110. நான் செல்வதற்கு இடம் இல்லாது தேடி அலைந்த வேளையில் எனக்கு அபயம் அளித்த நாடு இது. அதற்கு என்றும் கடமைப்பட்டுள்ளேன் என்பதால் அதனை இங்கு ஆவணப்படுத்துவதுடன் அதுவே நாடு என்பதற்கு வரைவிலக்கணமாக கொள்வேன். கனடா ஒரு சிறந்த நாடு. கிழக்கு ஐரோப்பியாவில் ஏற்பட்ட யுத்தத்திலும் மத்திய கிழக்கில் ஏற்பட்ட யுத்தங்களிலும் அகதியாக வந்தவர்க்கும் நான் பிறந்த நாடான இலங்கையிலிருந்து வந்த அகதிகளுக்கும் வாழ்வதற்கு இடம் கொடுத்த நாடு கனடா ஆகும்.
அடுத்ததாக ஒருவரை அழகாக காட்டுவதற்கு அணிகலன்கள் பயன்படுத்துவது போல் ஒரு நாட்டை அழகாக காட்டுவதற்கு சிறந்த அணிகள் என்ன என்பதை திருவள்ளுவர் அழகாக எடுத்து எம்புகிறார். அவற்றை ஒவ்வொன்றாக எடுத்து பார்ப்போம். ஒரு நாட்டின் முக்கிய அழகு எதுவெனின் அது நோயின்மையாகும். நாட்டில் நோய்கள் இல்லாதிருப்பது அவசியம். சில வருடங்களுக்கு முன் கொரோனா தொற்று பரவிய வேளையில் அதன் கொடுமை அறிந்த அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் விடயம். அங்கு நோய்கள் இருக்கக்கூடாது, நாம் எங்கு சென்றாலும் சென்ற இடத்தில் நோய் தொற்றிவிடக்கூடாது என அவதானமாயிருப்போம். எனவே நோயின்மைதான் ஒரு நாட்டிற்கு வேண்டிய முதல் அணிகலன். இன்று வல்லரசு என்று கூறப்படுகின்ற நாடுகள் அனைத்தும் செல்வம் கொழிக்கும் நாடுகளாக இருப்பது அவசியம். செல்வத்தின் பிறப்பை பிற இடங்களில் வள்ளுவர் குறிப்பிட்டாலும் செல்வமில்லாதவர் நிலையை நல்வழியில் ஔவை பாட்டி அழகாகச் சொல்லியுள்ளார். கல்லானே ஆனாலும் கைப்பொருள் ஒன்றுண்டாயின் எல்லாரும் சென்றங்கு எதிர்கொள்வர், இல்லானே இல்லாளும் வேண்டால் மற்றின்றடுத்த தாய் வேண்டால் செல்லாது அவன் வாயிற் சொல். ஒருவன் கல்வி கற்கவில்லை என்றாலும் அவன் கையில் பொருள் இருந்தால் அவனுடன் எல்லாரும் சென்று உறவாடுவர். கையில் பணம் இல்லாதவனை வீட்டில் இருக்கும் மனைவியும் மதிக்க மாட்டாள், பெற்றெடுத்த தாயும் வேண்டால் அவன் சொல்லும் வார்த்தையில் சபையில் எடுபடாது என்பதே இதன் பொருளாகும். அதே போன்று திருவள்ளுவரும் தனது 247வது குறளில் அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு எனக் கூறுவார். அதாவது பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகத்து வாழ்க்கை இல்லாதது போல் உயிர்களிடத்தில் அருள் இல்லாதவர்க்கு அவ்வுலகத்து வாழ்க்கை இல்லையாம். எனவே ஒரு நாட்டை அழகுபடுத்தும் இரண்டாவது அணிகலன் செல்வம். அது இல்லாவிடில் உலக நாடுகள் மத்தியில் அவர்கள் வாக்கு எடுபடாது. மூன்றாவது அணிகலனாக வள்ளுவன் விளைச்சலை குறிப்பிடுகிறான். ஒரு நாட்டிற்கு விளைச்சல் அவசியமாகும். பையில் எவ்வளவு கோடி பணம் இருந்தாலும் அன்றைய வேளை உணவு இல்லை என்றால் அப்பணத்தால் பயன் எதுவில்லை. ஒரு நாட்டை கைப்பற்ற வேண்டுமானால் அந்நாட்டின் உணவு பற்றாக்குறையை ஏற்படுத்துவது இயல்பு. 1943 மற்றும் 44 வருடங்களில் உணவை ஆஸ்திரேலியாவிற்கு அனுப்பி வைத்து இந்தியாவில் உணவு பஞ்சத்தை ஏற்படுத்திய அப்போதைய பிரித்தானிய பிரதமர் சார் வின்ஸ்டன் சர்ச்சிலை இன்றும் குறிப்பிடுவர். ஒரு நாட்டின் சிறப்பிற்கு அந்நாட்டில் விவசாய விளைச்சல் சிறப்பாக அமைய வேண்டும். அதனால் தான் ஒரு நாட்டை அழகுபடுத்தும் அணிகலனாக திருவள்ளுவர் விளைச்சலை குறிப்பிடுகிறார்.
வள்ளுவர் மகிழ்ச்சியுடன் வாழ்வது நாட்டினை சிறப்பிக்கும் நான்காவது அணிகலனாக கூறுகிறார். நாடு என்பது நாடிச் செல்வதால் என முன்பே குறிப்பிட்டேன். அப்படி நாடிச் செல்வதன் இலக்கு மகிழ்ச்சி, செல்வம் அல்ல. செல்வத்தை பெருக்குவது மகிழ்ச்சியை பெறுவதற்காகவே. எனவேதான் நான்காவது அணிகலனாக மகிழ்ச்சியை குறிப்பிடுகின்றார். அண்மை காலத்தில் மக்கள் மகிழ்ச்சியாக வாழும் பட்டியலில் முதலிடத்தை பின்லாந்தும் இரண்டாம் இடத்தை டென்மார்க்கும் பெற்றுள்ளது. ஆனால் அவை செல்வந்த நாடுகள் பட்டியலில் முன்னிலையில் இல்லை. நாம் நாடி ஓர் இடத்திற்கு செல்வது அங்கு இன்பமாக இருக்கலாம் என்பதனால். நான் நாடி வந்த கனடா 148 நாடுகளில் செய்த கணிப்பில் 10வது இடத்தில் இருப்பதை மகிழ்ச்சியுடன் கவனித்தேன். ஒரு நாட்டின் ஐந்தாவது அணிகலனாக பாதுகாப்பை குறிப்பிடுகிறார். பாதுகாப்பு இல்லாத இடத்து மகிழ்ச்சி இருக்காது. பாதுகாப்பு இல்லாத நாட்டில் செல்வம் நிலைக்காது. எனவே ஒரு நாட்டின் முக்கிய அணிகலனாக வள்ளுவர் பாதுகாப்பை தெரிவிக்கிறார். எத்தனையோ மக்கள் பாதுகாப்பு வேண்டி பிறந்த மண்ணை விட்டு வெளியேறுகிறார்கள். நானும் பாதுகாப்பு இன்மை என்ற ஒரே காரணத்திற்காக கனடா நாட்டிற்கு புலம்பெயர்ந்தேன். ஒரு நாட்டை விரும்புவதற்கு அந்நாட்டில் போதிய பாதுகாப்பு அவசியமாகும். எல்லோராலும் விரும்பப்படும் நாடு பாதுகாப்பான நாடாகும். அதுவே அந்நாட்டிற்கு சிறந்த அணிகலன். நோய் இல்லாதிருத்தல், செல்வம், விளைபொருள், இன்ப வாழ்வு, நல்ல காவல், இந்த ஐந்தும் நாட்டிற்கு சிறந்த அணிகலன்களை என்பதை வள்ளுவரின் 738வது குறள் விளக்கி நிற்கிறது. பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணியென்ப நாட்டின்மத்து. நாட்டிற்கு 5 அணிகலன்கள் சிறப்பாக இருக்குமானால் அந்நாடு சிறப்புற்று அமையும். அவ்வாறான நாட்டில் நாம் வசிப்போமானால் அது நாம் செய்த பாக்கியமாகும். அவ்வாறான ஒரு இனிய தேசமாக எமது இலங்கை நாடு வரும் என நம்புவோம்.